அனைவருக்கும் வணக்கம். துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளையிலிருந்து வேதா. இந்த பதிவு ஆவி பிடித்தல் அப்படின்றது, அதாவது ஸ்டீம் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறது ஆங்கிலத்தில். ஆவி பிடித்தல் ஏன் இந்த ப இது, அதாவது மழைக்காலங்கள், குளிர்காலங்கள், குளிர்ச்சி மிகுந்த நாட்களில் நிறைய பேர் சிரமப்படுறது. அதாவது உடலில் வாத பித்த கபத்தில் இந்த கப உடம்புக்காரங்கள் ரொம்ப சிரமப்படுவாங்க. அதே போல் வாத உடல் உள்ளவங்களும் இந்த மழைக்காலங்கள், குளிர்ச்சி மிகுந்த நாட்களில் அதிக சிரமத்துக்குள்ளாவாங்க. பித்த உடல்காரங்களுக்கு அவ்வளோ சிரமங்கள் இருக்காது. இந்த நாட்களில் நீர்க்கோர்வை, அதாவது இந்த ஒரு சில பேர் தலைக்கு குளிச்சுட்டு, தினமும் தலை குளிக்கணும், அது அடிப்படை. இந்த பெண்களோ ஒரு சில பேர் தலை குளிச்சுட்டு ஃபேனு கீழே வந்து, மின்விசிறி கீழே வந்து தலையை காய வைப்பாங்க. அது செய்யவே கூடாது கண்டிப்பாக. அது செய்யும்போது தலை குளிர்ச்சியாகி அந்த நீர் உள்ளே இறங்கி உள்ளே முழுவதும் நீர்க்கோர்வை கோர்த்துரும். அது ரொம்ப தலைவலியும் ஒரு எரிச்சலையும் ஒரு சுமூகமான ஒரு மனநிலை நமக்கு இல்லாமல் தலைபாரம் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு சில பேருக்கு இதுதான் காரணம்னு தெரியாமலேயே வச்சுருப்பாங்க. அதே போல் சைனஸ் அதிகமானால் அந்த பின் கழுத்து புடரி அந்த பக்கத்துலலாம் வலிக்கும். இது ரொம்ப சிரமத்துக்குள்ளாவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆவி பிடித்தல் அப்படின்றது உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு ஆவி பிடித்தல் முறை ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சிறப்பாகவும் செயல்படும். இதுக்கு என்னென்ன பொருட்கள் போடணும் அப்படின்னா, தண்ணி, வெறும் தண்ணீரை ஒரு நல்லா அகண்ட சில்வர் பாத்திரத்தில் வச்சு நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது கடைசியாக அந்த இறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தை நெருப்புலேருந்து இறக்குவோம் இல்லையா, அதற்கு முன்னர் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டு இறக்கிடணும். இது ரெண்டும் போட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டுட்டு இறக்கிடணும். அந்த கிராம்பும் ஏலக்காயும் தண்ணியில் நல்லா கலந்து அந்த எசன்ஸ் அதில் உள்ள சாறுகள் இறங்கணும். தண்ணியில் இறங்கின பிறகு அதை இறக்கிடுங்க. இறக்கி வச்சுட்டு நீங்கள் அது முன்னாடி உட்காந்து போர்வையை மூடி ஆவி பிடிப்பீங்க இல்லையா, அந்த போர்வையை மூடும்போது ஒரு கால் ஸ்பூன் அளவு இல்லை அதை விட குறைவாக மஞ்சத்தூள், நல்ல மஞ்சத்தூள், தரமான மஞ்சத்தூளை அதில் போட்டு ஆவி பிடிங்க. நல்லா நெத்தி, கழுத்து, பின் பக்கம், வலது பக்க காது, இடது பக்க காது இப்படிலாம் காமிச்சு அதை ஆவி பிடிக்கணும். நல்லா ஆவி பிடிக்கணும். இது ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது. ஏன்னா சாதாரணமாக வெறும் தண்ணியை மட்டும் வச்சு ஆவி பிடிக்கும்போது நீங்கள் அதிக நேரம் ஆவி பிடிக்கலாம்.
இந்த கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டதுனால இது ரொம்ப கொஞ்சம் வீரியமாக இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் பண்ணாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் தாங்கக்கூடிய அளவுக்கு பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் போர்வை விலக்கி எடுத்துருங்க. போர்வை விலக்கி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா வேர்த்து தண்ணீர் வெளியில் வரும் முகத்துலலாம். அதை ஒரு துண்டு வச்சு தொடச்சிருங்க. ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிடணும், அப்படியே விட்டுறக்கூடாது, தொடச்சிருங்க. இந்த மாதிரி ரொம்ப சளி தொந்தரவு இருக்குன்னா மாலை வேளையில் மட்டும் நான்கு நாட்கள் அவ்வளோதான், இல்லை அதிகமாக ஐந்து நாட்கள் எடுக்கலாம். குறைஞ்சது ஐந்து நாட்கள். தினமும் பண்ணவே கூடாது. அடிக்கடி நம்ம பண்ணோம்னா இந்த முகத்தில் உள்ள சிறிய வேர்வை துவாரங்கள்லாம் அகலமாகி அந்த போர்ஸ் வந்து ரொம்ப ஓப்பன் ஆகிடும், அதிகமாக திறந்துடும், அது தோல் பகுதியும் விரிவடைய ஆரம்பிச்சிடும். அதனால் அதிக நாட்கள் பண்ணக்கூடாது, மூன்று நாள் போதும். அப்படியும் சளி நிறையா இருக்குன்னா அஞ்சு நாட்கள் பண்ணுங்க, அது போதும். ஏன்னா இந்த ஏலக்காயின்றது உடல் முழுவதும் அந்த வெப்பத்தை கொண்டு போய் பரவ செய்யக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். கிராம்பும் அப்படி தான், ரெண்டுமே வெப்பத்தை கொஞ்சம் மிகைப்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பொருட்கள். மஞ்சள் தூள்ன்றது அந்த சளியில் உள்ள தொற்றுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீக்கிடும், சளியை இலக்கியும் கொடுக்கும். இது போல் இந்த சளி தொந்தரவு இருக்கவங்க இந்த ஆவி பிடித்தல் என்ற இந்த முறையை நீங்கள் கையாண்டுக்கலாம். நல்ல ஒரு இரவு முழுவதும் நல்ல உறக்கமும் வரும். ஆவி பிடித்தல் இந்த முறையை கடைபிடித்து நீங்கள் பண்ணிக்கோங்க. நன்றி.